இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் விக்கிரக வழிபாடு பற்றி. தாத்பரியம் அறிந்து நம்பிக்கையுடன் செய்யும் தரிசனத்திற்கும் வழிபாட்டிற்கும் பலன் அதிகம் உண்டு என்பார்கள் பெரியோர்கள். அந்த வகையில் விக்கிரகம் செய்யப்பட்ட வகை, அவை கொடுக்கும் நன்மைகள். மரம் அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை வழிபட்டால் ஆயுள் பயம் நீங்கும். சந்தன கட்டையால் ஆன விக்கிரகத்தை தரிசித்து வழிபட்டால் செல்வம் சேரும். கருங்கல் விக்கிரகத்தை வழிபட்டால் அதிகார பதவிகள், தேக ஆரோக்கியம் பெற முடியும். தங்க விக்கிரகத்தை வழிபடுவதால் பொன் பொருளும் வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். வெள்ளி விக்கிரகங்களை வணங்கினால் பெயரும் புகழும் கிடைக்கும். செம்பு விக்கிரகத்தை வணங்கி வர குழந்தை பேறு வாய்க்கும். பஞ்சலோக விக்கிரகத்தை வழிபடுவதால் சகல விதமான தடைகளும் நீங்கும்.